வணக்கம். இன்றைக்கி நாம் தஞ்சை பெரிய கோயிலேருந்து முதல்ல லண்டன் போகிறோம். லண்டன்லேருந்து பாரிஸ் வரோம், மறுபடியும் தஞ்சாவூருக்கே வந்துடுறோம். சரி, அங்கே என்ன வேலை அப்படின்னா, லண்டனில் இந்த ராயல் ஆப்சர்வேட்டரி கிரீன்விச், அங்கே ஒரு ஸ்கேல் இருக்குது. அதில் ஒரு யார்டு எவ்வளவு, ஒரு ஃபீட் எவ்வளவு அப்படின்னு குறிச்சிருக்கான். சரி, அதை பார்த்தோம். பிறகு அங்கேருந்து பாரிஸ்க்கு வந்தால் லக்சம்பர்க், அங்கே வந்து ஒரு மீட்டர் எவ்வளவு அப்படிங்கிற நீளம் குறிச்சிருக்கு. அதையும் நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா மெட்ரிக் சிஸ்டத்துக்கு இதுவும் பிரிட்டிஷ் ஃபீட்டுக்கு அதுவும் இன்னும் நடைமுறையில் இருக்குது. அதனால் அந்த ரெண்டையும் பார்த்துக்குவோம். மறுபடியும் தஞ்சாவூருக்கு வந்து ராஜராஜன் திருவாசல் அது வழியாக உள்ளே நுழைஞ்சு இடது பக்கமாக திரும்பினோம்னா உபபீடத்தினுடைய பட்டிகை, அதாவது ஒரு உபானம், ஒரு பத்மம், ஒரு கண்டம், ஒரு பட்டிகைங்கிற வர்க்கத்தில் அந்த எல்லையில், இடது எல்லையில் மூணு கூட்டல் குறி இருக்குது. அதில் ரெண்டு கூட்டல் குறி கண்மட்டத்தில் இருக்கும், மூணாவது கூட்டல் குறி கொஞ்சம் இறங்கியிருக்கும். இந்த மூன்றோட நீளத்தையும் ஒரு மூங்கில் குச்சியில் ரெண்டு கோடுகளாக வரையலாம். அப்படி வரைஞ்சோம்னா அதுதான் ஒரு முழம், தஞ்சாவூர் கோயில் கட்டப்பட்ட முழம் அப்படின்னு திருப்பணி தச்சர்கள் நம்புகிறாங்க. நான் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தான் முதல் முறையாக பார்த்தேன், ஒரு மாணாக்கனாக என்னுடைய ஆசிரியர்களால் சுட்டி காட்டப்பட்டது. இன்னமும் அதையெல்லாம் நம்புகிறாங்க. ஆனால் இந்த அளவு அங்கே சரியாக இருக்கா அப்படிங்கிறத யாரும் சரி பார்க்கல. ஆனால் நாங்கள் வந்து முயற்சி பண்ணியிருக்கோம். அதன்படி எங்களுக்கு கிடைச்சது என்னென்னா சரியாக இருக்குது. அதாவது கருவறையை சுற்றி உள்ள சுவர்கால்கள், பித்தின்னு சொல்கிறாங்க, அந்த சுவர்காலில் வேதிகை கிட்ட இருக்கக்கூடிய அடிக்கால் அகலமும் போதிகைக்கு கீழே இருக்கக்கூடிய தலைக்கால் அகலமும் இந்த ரெண்டு கூட்டல் குறிக்குள்ளே இருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்தா ஒரு முழம் அப்படிங்கிறது சரியாக இருக்குது. அதன்படி இந்த கோயிலோட கால்புறவாய் அகலம் முப்பத்தி மூணு முழம். பிறகு அதை அறுபத்தி நாலு பத்திகளாக பிரிக்கிறாங்க. ஒரு பக்கத்துக்கு எட்டு பத்தி, எட்டு பெருக்கல் எட்டு அறுபத்தி நாலு. அதில் வந்து கர்ணகூடு, அகாரை, முகபத்திரம், அகாரை, கர்ணகூடுன்னு பிரிச்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை வச்சு வரைபடமே வரைஞ்சிடலாம். சரி, அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போது மறுபடியும் வருவோம். ஒரு முழம், அதில் அடுத்தது விரல், அடுத்தது தோரை. இந்த அளவு இன்றைக்கி நடைமுறையில் இருக்கான்னா இல்லை, தோரை இல்லை. அந்த தோரை இடத்துல எவை அப்படிங்கிற சொல்ல தான் பயன்படுத்தப்படுது. இன்னும் எவைன்னா புரி புரியுது, தோரைன்னா தெரியலை. ஆனால் அது ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். சரி, இது ஏன் தேவைப்படுதுன்னா அங்குள்ள செப்பு திருமேனிகளை அளக்கிறதுக்கு அது எல்லாமே அந்த இந்த அளவு தான் சொல்கிறான். மூவிரலே மூணு தோரை உசரம் அப்படிங்கிற மாதிரி, அந்த பீடமாக இருந்தால் பீடத்தோட உசரம், விட்டம் எல்லாமே இந்த விரல் முழம் விரல் தோரை அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. சரி, இந்த முழம் விரல் தோரை கணக்கு லண்டனில் எப்படி இருக்குது, பாரிஸில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இது எதிராக இருக்குது. நம்முடைய மரபுக்கு எதிரான அளவுகள் இருக்குது. சரி, அது கூட போட்டோம், அது அவங்க விருப்பம்னு விட்டுடலாம். இப்போ நமக்கு என்ன சிக்கல்னா, இந்த அளவை இது மேலே பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் உயரம் எவ்வளோன்னு இரநூத்தி பதினாறு அடிங்கிறான். இவன் சொல்கிற அடிங்கிறது பிரிட்டிஷ் ஃபீட். ஆனால் இங்கே தஞ்சாவூர் முழம்ல இருக்குது. இப்போ தஞ்சாவூர் முழத்தில் அளந்தீங்கன்னா அதோட அந்த மடக்கு முறை தெரியும். அதில் மடக்கு முறை கிடையாது. அது வந்து அப்படியே நீளமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அளவு. சரி, அது கூட போகட்டும். இந்த ரெண்டு கோடு இருக்குது, இந்த கூட்டல் குறியீடு அந்த கோடு இருக்குது. அந்த கோட்டுக்கு ஒரு அகலம் இருக்குது, ஒரு ரெண்டு மில்லிமீட்டர் அந்த மாதிரி அகலம் இருக்குது. அதில் நீங்கள் எந்த எல்லையில் அளவு எடுப்பீங்க அப்படின்னா அதுலேயும் நடுவு எடுக்கணும். அது எப்படின்னா அந்த நூல் அடிக்கும்போது, காவி நூல் அடிக்கும்போது அந்த சன்ன நூல்னு அடித்து அந்த சன்ன நூலை அரைச்சிவப்பு அழிய அரைச்சிவப்பு அழிய அந்த கல்லில் செதுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி செதுக்கும்போது அந்த அரைச்சிவப்பு அழிய செதுக்கிறத ஒரு தொழில்நுட்ப சொல்லால் குறிப்பிடுறாங்க, கதுவுதல் அப்படின்னு. கதவு அல்லது கதவுன்னா அப்படியே உரசி போகிறது. ஒரு கதவும் கதவும் உரசுது. இப்போ கதுவுதல் அப்படின்னாலே கவ்வுதல். பூ கதுவும் இன வாழை, வா வாழை மீன், அது வந்து ஒரு பூவில் உள்ள அழுக்கை மட்டும் கதுவி எடுத்துச்சு, இதழை வந்து ஒன்றும் செய்யலை. இப்போ கதுவுங்கிற சொல்லு இருக்கா? இருபேர் ஆண்மை செய்த பூசல் நல்லரா கதுவியாங்கு. அது கவ்வுச்சு, அந்த பாம்பு கடிக்கலை. அப்போ ஒரு ஆண் பெண் உடலில் ரெண்டு பேரும் ஆண்கள் போல் சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல இந்த கதுவுங்கிற சொல்ல பயன்படுத்துகிறாங்க. அப்போ இலக்கியம் சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பம், இந்த திருப்பணி தொழில்நுட்பம் எப்படி ஒன்றா வருதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி அங்கே இருக்கான்னா இல்லை. அப்போது ஒரு ஃபீட்டோ ஒரு யார்டோ ஒரு மீட்டரோ அக்யூரேட்டான மெஷர்மெண்ட்டானா இல்லை, கூத்து மதிப்பானது. சரி, அது டைனமிக்கானா இல்லை, அது டெட் ஸ்கேல். அப்போ இவ்வளோ மைனஸ் இருக்கும்போது நம்ம எப்படி அதை பயன்படுத்துகிறோம்னா நம்முடைய அறியாமை, நாம் நம்ம இடத்துக்கு வரல. சரி, இந்த லண்டன் அளவுகோலும் பாரிஸ் அளவுகோலும் எவ்வளோ தொன்மையானதுன்னா அண்மை காலம்தான், நமக்கு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னால் உள்ள ஆவணம். சரி, இந்த இடத்துல இப்படி ஒரு கூட்டல் குறி இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னா கண்டிப்பாக தெரியாது. எங்களை போன்ற ஒரு சிலருக்கு தெரியும். என்னை பொறுத்த மட்டும் நான் என்னோடய நண்பர்களுக்கு சொல்லுவேன், போகும்போது இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அளவுகோல் அப்படின்னு. ரெண்டாவது, ஒவ்வொரு இடத்துலையும் இதை குறிப்பிடுறான், இது தஞ்சாவூர் கோயிலின் முழத்தின் கீழ் இந்த அளவு எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது மெனக்கெட்டு சொல்கிறதே நம்ம பார்க்குறோம். சரி, இப்போது இந்த ராஜராஜன் வாசலில் உள்ள செய்திகளில் இது தேவையான செய்தி. அதோட இன்னொன்று என்னென்னா, உள்ள நுழைஞ்சு ரெண்டு பக்கம் வரும்போது ரெண்டு எல்லையிலையும் உள்புறமாக வந்தீங்கன்னா படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டு திருச்சுற்று மாளிகையினுடைய முதல் தளத்துக்கு போகிற படிக்கட்டு. அது உள்ளே ஏறி மேலே சுற்றி வரலாம், முதல் தளத்தில் சுற்றி வரலாம் கோயிலில். அந்த காலத்தில் பயன்பாட்டில் இருந்தபோது மாளிகை மகளிர் அங்கே தான் தங்கியிருந்திருக்காங்க அப்படின்னு கருவூர் தேவர் திருவிசைப்பால செய்தி இருக்குது. அதன்படி இன்னமும் பணியாளர்கள் அதை பயன்படுத்துகிறாங்க. பராமரிப்புக்கான பணியாளர்கள் இன்னமும் அதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்குது, வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் சுற்றுலா பயணிகள் போகிறதில்லை.
போகலாம். அவங்கள வந்து போகணுன்னா பாதுகாப்பாக ஒரு கைப்பிடிச்சவர் மாதிரி அல்லது ஒரு இரும்புனாலான கைப்பிடியை போட்டுட்டு சுற்றி வர நம்ம ஏற்பாடு செய்யலாம். அப்படி வரும்போது இந்த கோயிலோட அழகு இன்னும் பார்க்கப்படும். சரி, இது வந்து இந்த இராஜராஜன் திருவாசல் பற்றிய செய்திகளில் இந்த முழக்கோல் இது இது செய்தி. இதோட இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த தொழில்நுட்பம் சார்ந்த செய்திகளில் இது ஒன்று. இன்னொன்று, இந்த பெரிய கோயிலோட மொத்த வளாகத்திலேயே உடனடி ஆபத்து இருக்கிற கட்டுமான பகுதி இராஜராஜன் திருவாசல் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது மழை நீர் ஒழுகுது, ரெண்டாவது அது விட்டம் தெரிச்சிருச்சு, அதில் முட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. அப்படி முட்டு கொடுக்கும்போது கொஞ்சம் கல்வெட்டு வேறு மறைஞ்சிருக்கு. அப்போ அதை ஆவணப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் முற்று முழுதாக கல்லால் கட்டப்பட்டது. சரி, இராஜராஜன் திருவாசல் சொல்லும்போது அதுக்கு முன்னால் உடைய கேவாந்த கே கேரளாந்த வாசல் சொல்லவே இல்லையே அப்படின்னா அதை நான் தனியாக சொல்கிறேன். அது திருவாசல் இல்லை. அதனால் அதை யாரும் உள்ளே நுழையிறதும் இல்லை, அது நுழையிறதுக்கு அச்சப்படுறாங்கங்கிற செய்தியெல்லாம் நான் விரிவாகவே சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம வடக்கு வாசல் வழியாக வந்து இராஜராஜன் திருவாசல் வழியாக உள்ளே போகிற கதையை தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். இதோட போதும். இன்றைக்கு அரசியல். இதை தெரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு அமைச்சர் பெருமக்கள் அல்லது இந்த மாதிரி உள்ளவங்களாம் அந்த வாசல் வழியாக இந்த வாசல் வர்றாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. இது ஒரு சேலஞ்ச் இருக்குது. இப்போது இந்த நாள் முறை, இந்த நாள் முறையில் தொடர்ந்து பன்னிரெண்டு நாட்களை நம்ம வேலை நாட்களாக பயன்படுத்துறது, டுவெல் கன்சர்க்யூட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் நடைமுறையில் இருந்தது. அதுக்கு சஞ்சாய வேலைன்னு பேர். இன்னமும் இது அடங்கல் வேலையா சஞ்சாய வேலையா அப்படின்னு கேட்குற மரபு இருக்குது. திருப்பணி எல்லாமே சஞ்சாய வேலை தான். அப்படி சஞ்சாய வேலைங்கிறது மூணாம் பிறையை முடித்து வேலைக்கு வந்தால் பௌர்ணமி அன்னைக்கு சம்பளம் வாங்கணும். இதை இன்றைக்கி அனைத்துலக அளவிலான labour act, labour law, factories act இதெல்லாம் என்ன பண்ணிடுச்சுன்னா உடச்சிருச்சு. உடச்சிட்டு பத்து நாளைக்கு மேலே போகக்கூடாது, ஓய்வு வேணும், விடுமுறை வேணும் இப்படிலாம் சொல்லி இதை முறிச்சிட்டான். முறிச்சிட்டு அப்புறம் மாதம்னு வரும்போது அந்த மாத நாட்களையும் சீரான மாதங்கள் இல்லாமலும் உடச்செறிஞ்சான். திங்கள் ஓர் அணையவாக திங்கள், யாண்டு ஓர் அணையவாக யாண்டு, இதுதான் தமிழ் மரபு பதிற்று பத்தில் இருக்கின்ற செய்தி. அதுமாதிரி ஒரு நாள் எனப்படுவது பகலும் இரவும், இது திருமந்திரம். இப்போ இந்த கணக்கெல்லாம் நம்ம திரும்ப எடுக்கும்போது நாம் நமக்கான நாட்காட்டியை வடிவமைக்கணும். ஏற்கனவே வடிவமைச்ச நாட்காட்டி பெரிய கோயிலில் இருக்குது. இப்போ ஆயிரம் ஆண்டுக்கு முன்னால் இருந்த அந்த நாட்காட்டி இன்றைக்கி பயன்படுமான்னா நல்லாவே பயன்படும். ஆனால் அன்றைக்கு இருந்த பிழையும் இன்றைக்கு நீக்கி அதை நேர்த்தியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அரசியலுக்கு வரேன். அரசு களை கட்டுறதுனா என்ன, களை இழக்கிறதுனா என்ன அப்படிங்கிற ரெண்டு வேறுபாடும் பெரிய கோயிலில் தெளிவாக இருக்குது. இராஜராஜன் என்ன சொல்கிறான்? தன் எழில் வளர் ஊழி அப்படிங்கிறான். ஆனால் திருப்பறையறவு பெறாவிடில்ங்கிறான். அப்போ முழு வெற்றி இல்லை, தோல்வியே இருக்குது. ராஜேந்திரன் என்ன சொல்கிறான்? சினவியிருந்தேன், இருபத்தொரு கா இருபத்தொரு கால் அரைசு களை கட்ட மாப்பொரு தண்டார் கொண்ட கோப்பரகேசரி. அப்போ களை கட்டியது. அந்த இருபத்தோரு கால்னா என்ன? ரெண்டு பத்துக்கு ஒரு காலா? அந்த பத்துங்கிறது என்ன கணக்கில் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் அரசு களை இழக்கிறதுனாலும் களை கட்டுறதுனால என்னென்னா இந்த ஆண்டு நாட்கள் சரியாக முந்நூற்றறுபது வரணும், நிலவு தடுமாறக்கூடாது. இவ்வளோதான். தடுமாறுனா அது சல்லியம், அது புரை. அந்த புரையை தீர்க்கணும். இதுக்கு பழம்படை தேவை. தொல் பழங்காவல், அந்த படை, அது வலங்கை படை, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போது நம்ம வந்து இந்த தமிழ் புத்தாண்டை நோக்கி வரணும். இந்த வலையொலியே தமிழ் புத்தாண்டு அரசியலுக்கானது தான். அப்போ நம்ம புரியாமல் என்னென்னு நம்ம செய்ய முடியும்? அவன் கிரிகோரியன் சொல்கிற நாளை தான் நம்ம கொண்டாடிட்டு வரோம். இந்த கிரிகோரியனோட இந்த நாட்காட்டி பற்றிய ஒரு அரிய சான்று செயின்ட் பீட்டர்ஸ் சர்ச்சில் ஒரு மார்பிள் ஸ்கல்ப்சர் இருக்குது, சலவைக்கல் சிற்பம். அதில் அந்த ஃபாதர் கிரிகோரி அந்த ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிற ஒரு ஆண்டு குறிப்பிட்டு அதில் இதை செய்கிறார், ப கொடுக்குறார். அந்த காட்சி இருக்குது. அதுக்கு முன்னால் யாருக்குமே date of birth, date of death கிடையாது. அதுக்கு பிறகு தான் குறிப்புகள் வருது. அதில் என்னென்னா அந்த சிஇன்னு சொல்லக்கூடிய காமன் எரா தான் இன்றைக்கி உலகம் முழுக்க நடைமுறையில் இருக்குது. அதன்படி என்ன அப்படின்னா நூறாண்டு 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 தொடர் வரலாற்றுக்காக அது முன்னாலேயும் வச்சுக்கலாம், பின்னாலேயும் வச்சுக்கலாம். அதனால் அது அப்படியே நிற்கிது. இப்போ நாம் அதை ஒன்றுமே செய்ய முடியாது, செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. நமக்கும் வரலாறு தேவைப்படுது. ஆனால் அதில் உள்ள அந்த உட்பிரிவுகள் இருக்குது பாருங்கள். வாரம், வா வார நாட்கள் எண்ணிக்கை, கிழமை, கிழமைகளின் பெயர், மாதம், இது இதெல்லாம் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன திருத்தங்கள் தேவை இருக்குது. அதை செய்துக்கலாம். செய்துட்டு அதை வந்து கன்வர்ஷன் பண்ணுறதுக்கு கற்றுக்கிட்டோம்னா அவங்களும் பயன்பெறுவாங்க, நாமும் பயன்பெறலாம். நமக்கான அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆங்கில ஆண்டு தொடங்குறதுக்கு முன்னாலேயே தமிழ் புத்தாண்டு வர இருக்குது. இந்த புரிதலில் அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலை தமிழ் தைய அரசியல், அந்த வகையில் தமிழ் தேசிய அரசியல் என்று சொல்லலாம். நெறியறி செறிகுறி புரிதிரிவு அறியா அறிவனை முந்திரி முந்துரியி தகைமிகு தொகை வகை அறியும் சான்றவர் இனம் ஆக. இது கலித்தொகையில் இருக்குது. இதுக்குள்ள என்ன சொல்லியிருக்குன்னா, இது அறிஞர்களால் வழி நடத்தப்படும் என்று என்று தான். அப்போ அந்த அறிஞர்களை நம்ம எப்படி அடையாளப்படுத்தலாம்னா, இதே கல்வெட்டில் உள்ள தெற்றி பொறுப்படை, அந்த தெற்றி பொறுப்படை போன்ற அந்த பழங்காவல் உள்ள அந்த மரபறிவு வந்து அதை வந்து சுற்றி வளைச்சு காவல் செய்யும் என்று நம்பலாம். நன்றி.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா? கோயில் கொண்ட சிலையா?